Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
வணக்கம் குருஜி. பூஜை அறை அப்படின்னு சொன்னாலே நிறைய விஷயங்களை நீங்க வந்து தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்கீங்க. இப்ப சமீபத்துல அதுவும் குறிப்பா சொல்லணும்னா நவராத்திரிக்கு அப்புறம் மிகவும் பிரபலமா இருக்கிறது சின்ன சின்ன படிக்கட்டுகள் அழகா வீட்டிலேயே எப்படி செய்யலாம், செய்து அதுல எப்படி வந்து அம்மனையோ இல்லைன்னா விநாயகரையோ இல்ல முருகரையோ வைத்து வழிபடலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. ஆனா வந்து பூஜை அறையே குறிப்பிட்ட ஒரு வாஸ்துவிலதான் இருக்கணுங்கிறதையும் நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. அப்ப குறிப்பிட்ட வாஸ்து இருக்கக்கூடிய அந்த இடத்துல படிக்கட்டுகளை உள்ள அமைக்கலாமா அமைக்க கூடாதா?
அதாவதுமா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படின்னு வரும் பொழுது அவர் வந்து என்ன பண்றாருன்னா இறை வழிபாட்டை மேற்கொள்கிறார். அப்ப பிரச்சனையின் பொழுது ஒரு தீர்வு அப்படின்றது அந்த பிரச்சனைக்கான மனத்தெளிவு இருந்தா அதுல அதற்குரிய சக்தியை இறைவன் கொடுத்தாருன்னா நாம வந்து அதை கடந்து வந்துடலாம் அப்படின்றதுதான் அந்த இறை வழிபாட்டில் மறைந்திருக்கக்கூடிய சில உண்மைகள். இப்போ ஒரு பிரச்சனை வந்து வருகிறதுன்னா அது எந்த கிரகத்தை மையப்படுத்தியது என்பதை பொறுத்து அதற்குரிய ஆலயங்களை நம்ம முன்னோர்கள் நமக்கு கட்டி அமைத்திருக்கிறார்கள். அதற்கு சென்று வழிபட்டு வருவது ஒரு காலகட்டத்தினுடைய சிறப்பாக இருந்தது. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில மாறாதது ஒரு விஷயம் என்னன்னா அப்பா அம்மாவை மாத்த முடியாது, நம்மளுடைய பிறந்த ராசி நட்சத்திரம் இதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா மாத்த முடியாது.
மாத்த முடியாது.
ஆனா அந்த பிறந்த ராசி நட்சத்திரத்தில் இருந்த தசாபுத்தியே அவனுடைய ஆயுள் காலம் முழுவதும் நடைபெறுமானா அது கிடையாது. அப்போ அவனுடைய வயது மாற மாற அவனுடைய தசா புத்திகள் தசாநாதன்கள் அனைவருமே மாறிக்கிட்டே தான் வருவாங்க. அதன் மூலம் அவன் சந்திக்கக்கூடிய நபர்கள், உணர்வுகள், மாற்றங்கள் எல்லாமே மாறிக்கிட்டே தான் என்ன பண்ணும்னா இருக்கும். அப்போ ஒவ்வொரு தசாபுத்தி மாறும் பொழுதும் ஜாதகருக்கு ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் நடக்கிறதுன்றது எளிதான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். அப்போ இன்னைக்கு மக்கள் எந்த விஷயத்த தப்பா முடிவு பண்றாங்க அப்படின்னா, எல்லா இறைவனையும் நம்ம வீட்டுக்குள்ளேயே கொண்டு வந்து வைத்து விட்டா எல்லாத்துக்குமே நமக்கு தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு எளிமையான விஷயத்துல முடிவெடுக்கிறத ஒரு வலிமையா மாத்தி என்ன பண்றாங்கன்னா தவறு பண்றாங்க. எளிமையான தீர்வை என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அவங்களாவே காம்ப்ளிகேட்டடா ஆக்கிக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்ப எனக்கு வந்து உதாரணமாக ஒரு கடன் சுமை இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ ஒரு கடன் சுமை அப்படின்னாலே அதற்கு குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா கேது பகவான்.
இப்ப நம்ம என்ன செய்யலாம்? கடன் சுமை என்பது வாழ்நாள் முழுவதும் இருக்குதுன்னா இப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகரை நம்மளுடைய ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ப நம்ம வழிபாடு செய்யும் பொழுதோ விளக்கு போடும் பொழுதோ அதுல இருந்து நம்ம வெளி வரலான்றத நம்ம என்ன பண்ணுவோம், தொழில் போகும் பொழுது தொழிலுக்கு புறப்படும் பொழுது அதை கரெக்டா பண்ணிட்டு, ஏன்னா இன்கம் வர்றது தொழில தானே, அப்ப அதை நம்ம செய்வோம்.
ம்.
இப்ப மக்களுக்கு என்னன்னா ஆலயத்தையும் அந்த புறத்தையும் சரியா பிரிக்க தெரியல. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து படிகள் வைத்து சிலைகள் வைப்பது சரியான்றதை கேட்பதை தாண்டி ஆலயம் வேறு அந்த புறம் வேறு என்பதை முதல்ல நம்ம என்ன பண்ணிக்கணும்னா நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம். ம்.
அந்த புறம் என்பது ஆசையின் வெளிப்பாடு. அந்த புறம் என்பது என்ன?
ம்.
ஆசையின் வெளிப்பாடு. அந்த புறத்துல யார் இருப்பாங்க? ராஜா, ராணி, இளவரசன், இளவரசி.
ராணி.
அவங்க வாழ்க்கையில தேவையான உடலாலும் மனதாலும் அனுபவிக்கக்கூடிய சில ரகசியங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம் தான் என்ன? இந்த அந்த புறம்.
ம். ம்.
இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சுக்கிரனுக்குரிய இடம்னு சொல்லுவோம்.
ம்.
அப்ப வீடு, வாகனம் அனைத்தும் யாருடைய கட்டுப்பாடு?
சுக்கிரன்.
சுக்கிரனுடைய கட்டுப்பாடு. இவரை நாம என்னன்னு சொல்லுவோம்? அசுரகுருன்னு சொல்லுவோம். இப்ப சுக்கிரனுக்கு தேவகுரு முழு எதிரி, இவர் வேற அவரு வேற.
ம். அவரு வேற.
சுக்கிரனுக்கு நான்வெஜ் எல்லாம் ஒத்துக்கும், ஆனா தேவகுருக்கு நான்வெஜ் அப்படின்றது என்ன பண்ணாது?
ம்.
ஒத்துக்காது. இப்படி மாறுபட்ட நிறைய விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த அந்தப்புறம் அப்படின்னு வரும் பொழுது அந்த புறத்தில் பக்தி எப்படி இருக்கணும்னா, கணவன் மனைவியின் மீது பக்தி, மனைவியின் அன்பு மீது பக்தி, மனைவிக்கு கணவனுடைய அன்பின் மீது பக்தி, இருவருக்கும் குழந்தைகள் மீது பக்தி.
ம். ம். ம்.
இதுதான் அந்த புறத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான லட்சணம்.
ம்.
இது இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரே ஒரு படம், ஒரு 5 முக குத்து விளக்கு, இதுதான் நம்மளுடைய பாரம்பரியத்துல நமக்கு கொடுக்கப்பட்டது. ஓகேவா? அது இன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னா நிறைய விக்கிரக வழிபாடுகளாக என்ன செய்யப்பட்டிருக்குன்னா மாற்றப்பட்டிருக்கிறது.
மாற்றப்பட்டிருக்கு.
அப்போ இந்த இடத்துல விக்கிரக வழிபாடு அப்படின்னு வரும் பொழுது இங்க என்ன ஆகும்னா, ஆல்ரெடியே சொல்லியிருக்கேன், அனுபவித்தல் ஆசைக்கு சுக்கிரன் என்றால் அனுபவிக்காமல் இருப்பதற்கும் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது வந்து அதிபதி.
கேது. ம்.
அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், விக்கிரகங்களை நம் வீட்டில் சேர்க்க சேர்க்க கேதுவின் தன்மை உயர்வடையும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ஓகே. ம்.
அப்போ படி வைத்து நீங்க வந்து படி என்பதும் கேதுதான், படி என்பதும் என்ன?
கேதுதான்.
கேதுதான். அப்ப அதுல நீங்க விக்கிரகத்துகள் எல்லாம் நிரப்பப்படும் பொழுது இங்க என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய ஆன்மாவினுடைய ஆற்றல் வந்து ரொம்ப அதிகமாயிடும்.
ம்.
அப்போ அது அதிகமாக அதிகமாக ஒருவர் செய்யக்கூடிய எளிமையான தவறுகளை கூட நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா பொறுத்துக்க முடியாது.
ஏத்துக்க முடியாது.
அவர் சொல்லக்கூடிய பொய்யை கூட நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இப்ப கவிதை அப்படின்றதே பொய் தானே.
காதல்ல வர்ணிக்கக்கூடிய கவிதை என்பதே என்னன்னா அதுல ஒரு பொய் இருக்கும்.
ம்.
இப்போ உறவுகள்கிட்ட எல்லா டைம்லயுமே நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா உண்மைகளை பேச முடியாது.
ம்.
அப்போ இந்த மானிட வாழ்க்கையில ஒரு பொருளை நான் இந்த பேனாவை நான் ஒரு உற்பத்தி பண்ணி நான் விற்கணும்னா உற்பத்தி திறனுடைய தன்மை 1 ரூபாய்னா நான் விற்கிறது 4 ரூபாயா இருக்கும்.
ம்.
அதுல மறைமுகத்துல என்னுடைய லாபம் ஆசையின் என்ற பெயரில் 4 ரூபாய்க்கு நான் இன்னொருத்தட்ட விற்கிறேன்.
ம்.
அப்ப ஆசை இல்லாமல் பொய் இல்லாமல் இந்த பூமியில் நம்மளால என்ன பண்ண முடியாது, எதையுமே வாழ்றதுன்றது ரொம்ப கடினமான விஷயம்.
ம்.
இது தெய்வத்திற்கு எல்லாம் அப்பாற்பட்டது. இது எல்லாம் எதற்கு அப்பாற்பட்டது? தெய்வத்திற்கு அப்பாற்பட்டது. இப்ப தெய்வத்தை நான் ரொம்ப கரெக்டா அந்த படியெல்லாம் வச்சு நான் பூஜை பண்றேன்னா அங்க தெய்வம் உங்களை என்ன பண்ணும்னா உங்களுக்கு ஞானத்தை அனைத்தையும் கொடுத்து உங்ககிட்ட உண்மைத்தன்மையை அதிகப்படுத்திடும்.
கேதுகாரகன்.
ஆமா. அப்ப இந்த இடத்துல என்ன ஆகும்னா உண்மைத்தன்மை வளர வளர நம்மளுடைய உடல் வந்து அழியும்.
ம்.
உண்மைத்தன்மை வளர வளர என்ன ஆகும்? உடல் அழியும்.
உடல் அழியும்.
அப்ப அழியும் பொழுது நமக்கு யாரை பிடிக்காதுன்னா வீட்டுக்காரர் ஒரு சின்ன பொய் சொன்னா கூட சண்டை வரும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? பிள்ளைகள் வந்து ஒரு சிறிய தவறு பண்ணா கூட நமக்கு பிரச்சனை வரும். Very simple.
ம்.
ஒரு விக்கிரகத்தை வச்சு வழிபடணும்னா அதற்கு உயிரோட்டம் இருக்கிறது, சில நடைமுறை வழக்கங்களை அதுக்கு கடைபிடிக்கணும். இப்ப நீங்க பூஜை பண்ணிட்டு இருக்க நேரத்துல உங்க வீட்டுல வந்து 4 பேர் தூங்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுப்போமே.
ம்.
அப்ப யோசிச்சு பாருங்க, தூங்குற பொழுது ஒரு மனிதன் சவத்திற்கு சமம்.
ம்.
அப்ப நம்ம இங்க ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம், அங்க ஒண்ணு நடந்துட்டு இருக்கும் பொழுது இது நமக்கு தேவையா? அப்ப அந்த இடத்துல அதை கொண்டு வந்து வச்சு நம்ம ஏன் நம்மளும் ஒண்ணும் பண்ண முடியாம மத்தவங்களையும் மாத்த முடியாம நம்ம நிம்மதியாகவும் வழிபடாம எதற்குமா இந்த பிரச்சனை?
ம். ம்.
அதனாலதான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த புறம்னா வீட்டோடைய வரவேற்பறையில ஒரு விளக்கு மாடத்தை அமைச்சு அதுல ஒரு மண்ணகலை வச்சு மாலை நேரத்துல தீபம் ஏத்தி ஒரு மகாலட்சுமி படத்தை வச்சாலே பூஜார, இல்லைன்னா முருகன் படத்தை வச்சாலே பூஜாரன்னு நிறுத்தி முடிச்சிட்டு நமக்கு அந்த புறத்துல இருக்கக்கூடிய கடமைகளை கரெக்டா பாத்துக்கிட்டு பிரச்சனை எப்போதெல்லாம் வருமோ அப்போ அப்ப மட்டும் போய் ஜாதகத்தை பார்த்து அதற்குரிய கோவில போய் அப்ப சரி பண்ணாங்க.
பூஜரா. ம். ம். ம்.
இப்ப அப்படியாமா நடக்குது? இப்போ படி வைத்து விக்கிரகம் வைக்கலான்ற அளவுக்கு கேள்விகளை உருவாக்கி கொண்டு வந்து என்ன பண்ணியாச்சு, நிறுத்தியாச்சு. அப்ப ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம நல்லா புரிந்துக்கணும்.
ம்.
படி வைத்து விக்கிரகங்களை வைத்து நீங்கள் அந்த புறத்தில் வழிபட அந்த புறத்தில் நடக்கக்கூடிய செயல்கள் அழியும். அவ்வளவுதான் விஷயம்.
ம். அதாவது இல்லற வாழ்க்கையில இருக்கணும்னு நினைக்கிறவங்க பூஜை அறையில படிக்கட்டு பயன்படுத்தாதீங்க அப்படிங்கறத அழகான தெளிவா விளக்கமா சொல்லிருக்கீங்க.
அவ்வளவுதான். அது மட்டும் கிடையாது, சிலைகளுக்கும் அதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல வர.
ம். ம்.
ஏன்னா இல்லற மார்க்கம் அப்படின்னு வரும்பொழுது நம்ம இல்லறத்துல புகுந்துட்டோம்னாலே நம்ம பிறப்பு, இறப்பு, தீட்டு இதெல்லாம் நம்ம என்ன பண்ணி ஆகணும், சமாளித்தே ஆகணும்.
ம்.
இப்ப பிறப்பு இறப்பு தீட்டுன்னு சிலை வடிவுல ஆலயத்துல இருக்குது இறைவன்.
ம்.
அங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு இறப்பு நிகழ்ந்தா கூட டக்குன்னு எல்லாத்தையும் லாக் பண்ணி என்ன பண்ணிடுவாங்கன்னா இந்த தீட்டை வந்து கழித்துட்டு தான் திரும்ப என்ன பண்ணுவாங்க, ஆலயத்தையே திறப்பாங்க.
திறப்பாங்க.
நம்ம அந்த மாதிரி பண்ணுவோமா?
ம்.
இல்ல.
முடியுமா? அப்ப என்னன்னா, இயல்பான வாழ்க்கையில எல்லா இடத்துக்குமே ஓடணும் வரணும். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு நாள் ஃபுல்லா குளிக்காம கூட இருப்போம். ஆனா குளிக்காம கோவிலுக்கு போவோமா?
போமாட்டோம்.
அப்போ ஒரு உயிரோட்டமாக ஒரு இறைவனை வீட்டுல உருவாக்கிட்டு நம்ம அன்றாட பணிகள், இயல்பு பணிகளை செய்யும் பொழுது அது எவ்வளவு பெரிய தோஷம். அப்ப விக்கிரகம் என்பது என்னன்னா, அது பஞ்சபூத சக்தியை மனிதனுக்கு எப்படி உடம்புல இருந்தா அது உயிர் இருக்குதோ அது போல அதுக்கும் உண்டு.
ஓகே.
அப்ப என்னன்னா, அதை கொண்டு வந்து நீங்க பூஜை அறையில வைக்கின்ற பொழுது அதற்கு உரிய கடமைகளை மட்டுமே செய்யதான் உங்களுக்கு நேரம் இருக்குமே தவிர வேற எதையுமே நீங்க பார்க்க முடியாது. அப்ப குடும்பத்தில் நன்றாக இருப்பவர்கள், பணத்தில் நன்றாக திளைத்திருப்பவர்கள் இந்த தவறுகளை செய்வார்கள் என்றால் மாட்டாங்க. புரியுதுங்களா?
ஓகே.
வீட்டுல நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம் தெரியுமா, இவர்கள் தான் இந்த தவறுகளை செய்வார்கள். அதனால் பூஜை அறையினுடைய சிறந்த லட்சணம் ஒரு இறைவன், ஒரு குருமார்களுடைய படம், ஒரு தீபம், இதுதான் சிறப்பே தவிர வேற எதையுமே கொண்டு வந்து என்ன பண்ணாதீங்கன்னா நிரப்பாதீங்க. எல்லாமே கடவுள் தான். உங்க பிரச்சனைக்கு ஏற்ப அந்த பிரச்சனைக்குரிய கிரகம் எது, அந்த கிரகத்தின் அதிதேவதையாக விளங்கும் இறைவன் எதுவோ அதை பயணித்து அங்க உள்ள தீர்த்தத்தில் நீராடி அதன் பின் இறைவனை தொழுதால் எளிமையான முறையில நம்ம நினைச்சது நடக்கும். அதை விட்டுட்டு கோவிலே போகாம வீட்டையே கோவிலாக்குனீங்கன்னா உங்க வீடு பரிகார கஷேத்திரம் ஆயிடும். நீங்க எல்லாம் அந்த வீட்டுல மடாதிபதிகள் ஆயிடுவீங்க. மடாதிபதி வாழ்க்கையே சந்நியாசம். அப்படிதான் நாம வாழ்ந்தாகணும். இதுதான் இதற்கு கொடுக்கும், இதுதான் உண்மை. இங்க ஒரு குறிப்பிட்டு சொல்றேன், இதெல்லாம் பண்ணினா பணம் வரும் அப்படின்ற மனநிலையை மட்டும் வச்சு பண்ணிடாதீங்க. இத பண்ணினா பணம் இருக்காதுன்றதுதான் சொல்ல வருகிறேன்.
நிச்சயமா. எப்பவுமே வந்து வீட்டை வீட்டா பாக்கணும், கோயில கோயிலா பாக்கணும்.
அவ்வளவுதான்,
வீட்டையும் நம்ம கோயிலா ஆக்க வேண்டாம், கோயில்ல போயிட்டு வீடு மாதிரி தங்கி இருக்க வேண்டாம்.
அவ்வளவுதான். அந்த இடத்துல வந்து தேவகுரு அசுரகுரு, தேவகுருக்கு அசுரகுரு என்பவர் யாரு?
அது எதிரி.
எதிரி. சுக்கிரனுக்கு குளிக்காம இருந்தாலும் கூட பிரச்சனை இல்லை, ஆனா தேவகுருக்கு குளிக்காம இருந்தாலும் பிரச்சனை.
முழுக்க.
அதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா. அதனால வந்து வீட்டுல படிக்கட்டுகள் வைக்கலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேரோட மனசுல எழுந்திருக்கும். அதற்கான விளக்கத்தை அற்புதமா வந்து எங்க நேயர்களுக்காகவே வந்து நீங்க விளக்கமா சொல்லியிருக்கீங்க. வீட்டை வீட்டா மட்டும் பாருங்க போதும், கோயிலுக்கு போக பிரச்சனை இருந்தா அப்படிங்கறத சொல்லியிருக்கீங்க. எல்லாரும் பின்பற்றுவாங்க நம்புறேன். நேயர்கள் சார்பாகவும் Aanmiga Ula சார்பாகவும் நன்றிகள் பல.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.